கோமாளி
ஹலோ ஹலோ கோமாளி
கோமாளி
கமல் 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 கோமாளி வந்துட்டேன், ஓகே ஆட்ட வந்துட்டேன், கூட இருக்க மக்கள் கோடி வணக்கம் தந்துட்டேன்.
கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், குடியிருக்க மக்களுக்கு வணக்கம் தந்துட்டேன்.
இங்க வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலி நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால நிக்காதீங்க. பாதையை விட்டு விலகி நீங்க பக்குவமா உட்காருங்க உட்காருங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலி நிக்காதீங்க. பழைய விட்டு விலகி நீங்க பண்போட உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்ன வந்தீங்களா?
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்ன வந்தீங்களா?
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்ன வந்தீங்களா? இங்கு நடக்க நாடகத்தை காண வந்தீங்களா?
அரே இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்ன வந்தீங்களா? இங்க இருக்கு நாடகத்துக்கான வந்தீங்களா?
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால நிக்காதீங்க. பாதையை விட்டு விலகி நீங்க பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அந்த கம்மக்கார ஓரத்திலே கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போனது என்ன ஒன்னாத்தா.
அப்படி அந்த கம்மக்கார ஓரத்திலே கண்ணாத்தா, இங்க கண்டுக்காம போறீங்களே என்னாத்தா?
அந்த கம்மக்காரன் அடிக்கடி கம்மக்காரன் அந்த கம்மக்கார ஓரத்திலே கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போனது என்ன பொன்னாத்தா.
அந்த கம்மக்கார ஓரத்திலே கண்ணாத்தா, என்ன கண்டுக்காம போறீங்களே என்னாத்தா?
அங்க சும்மா நின்னு பேசினாக்க என்னாத்தா, நீ சும்மா நின்னு பேசினாக்க என்னாத்தா, உன்னுடைய சொத்தழிஞ்சு அடிக்கடி சொத்தழிஞ்சு போயிடுமா சொல்லாத்தா.
அப்படி அந்த கம்மக்கார ஓரத்திலே கண்ணாத்தா, என்ன கண்டுக்காம போறீங்களே என்னாத்தா?
அங்கே வாகாலே அங்கே வாகாலே ஏ ஆலே மரம் ஆலே மரம் அம்மா ஆலே மரம் அங்க விழுது 16000 தன்னையில நானே நானே
வாகான ஆலாமரம் ஆலாமரம் அங்க விழுது 16000 தன்னே நானே நானே நானே.
நானே ஓடு தனையில நான் அங்கே ஒத்தையில போறவனையே அத்தம கபுல்ல செத்திருந்து பேசுறோம்னா இந்த ஊரில் அம்மா செத்திருந்து பேசுமா குப்பானூர் இல்லை.
ஒத்தையில போறீங்களே அத்த மக புள்ள, சட்டறிஞ்சு பேசுவோமா இந்த ஊரு இல்ல, நம்ம சட்டறிஞ்சு பேசுவோமா இந்த ஊரு இல்ல.
அங்கே தொட்டாக பூப்பறிச்சு கொட்டப்பட்டு வீட்டிலவா கோவமா இருந்ததுடா கோவிலுக்கு சாத்திடவா. வாங்க வாங்க உட்காருங்க, வந்தகல்ல நிக்காதீங்க, பாதையை விட்டு விலகி நீங்க பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
இல்லையே ஆத்தரி ஆத்தா கோவை எக்குசுரமா சல் சல் போயிட்டே இருக்கு.
என்னது?
இன்னைக்கு வந்து இன்னைக்கு பாரு, இன்னைக்கு வந்திருக்க ஆளுங்க பூரா எப்படி எப்படி ஆளுங்க, அப்படி எப்படி ஆளுங்க இல்லையா?
ஆமா, எப்படி அழுக? சரி, ஆ எப்படி?
அப்படின்னு சொல்ல மாட்டேன். இருந்தாலும் பரவாயில்லாமா, காலில் காடு சென்று மண்ணை பொன்னாக்கி மாலை விழி திரும்பும் விவசாய பெருங்கள் மக்களுக்கும், ஊர் முக்கியஸ்தர்களுக்கும், ஊர் நாட்டமை அவர்களுக்கும், கோவில் பூசாரிகளுக்கும், காவல்துறை அதே எல்லோருக்கும் என் சார்பாக, என் கலைக்குழு சார்பாக பாசுக்குரிய அருமை மாப்பிள்ளை, பாசுக்குரிய அருமை மாப்பிள்ளை Tamil village info YouTube channel அவர்களுக்கும் என் சார்பாக, என் கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இருந்தாலும் பரவாயில்லாமா, கூட்டம் கூட்டம் கொல்ல கூட்டம் ஐயா.
என்னது? ஏய், கொல்ல கொட்டமா கண்ணை திறந்து போடுற மாப்பிள.
இல்லையா, நீங்க தப்பா, நீங்க என்ன நினைச்சீங்க?
ஆ சரி,
நீங்க தப்பா நினைக்காதீங்க. நம்ம மனதை கொள்ளடிக்க கூட்டம், மனதை கொள்ளடிக்கிற கூட்டம் ஐயா, அந்த மாதிரி கூட்டம் ஐயா.
மனதை. சரி, ஆ
இன்னைக்கு வந்திருக்க, நான் வந்திருக்க நாடு பூரா எப்படி எப்படி நாடகம் ஆத்தா சமயபுரத்துக்கு வாசலுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க.
எப்படி விட்டாளுங்க? கண்டிப்பா.
இன்னைக்கு அந்த பக்தர் மலை வச்ச நாடகம் ஐயா.
ஆ சும்மா இருக்கக்கூடாது.
நம்ம சும்மா இருக்கலாமா? இன்னைக்கு அவங்க தூங்கினாலும் நம்ம எல்லாத்தையும் தண்ணியை போட்டு எழுப்பணும்.
எந்த தண்ணி?
இன்னைக்கு அந்த தண்ணி வேற ஐயா.
சரி,
நான் சொல்ல தண்ணி தெளிச்சு எழுப்பணுமே, எல்லாத்தையும் தண்ணியை தெளிச்சு எழுப்பணும்.
தண்ணி தெளிச்சு. ஆ
நீ என்ன பரவாயில்லாமா? இந்த மாதிரி கூட்டத்தை வேற எங்கேயும் பார்க்க முடியுங்கிற இந்த மாதிரி முடியாதியா?
எங்கேயுமே பார்க்க முடியாது, முடியாது.
இந்த மாதிரி திருவிழா, கல்யாணம், காது குத்து, கச்சேரினாதே சொந்த பந்த பூரா என்ன ஒண்ணு ஒண்ணா வருவாங்க.
ஆ
ஏதோ ஒரு கோயிலுக்கு மாலை போட்டு போனாதே அன்னைக்கு சொந்த பந்த பூரா ஒன்னா வருவாங்க.
கண்டிப்பா. ஆமா, உண்மைதான்.
சும்மா நாளையில யாரும் அதை கூப்பிட்டு வருவாங்களா?
வரமாட்டாங்க.
வரவே மாட்டாங்க ஐயா.
ஆ
அப்படிப்பட்ட கூட்டத்துல திருவிழா எல்லாத்தையும் படிச்சான். வந்திருக்கிற வணக்கத்தை போட்டு போட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பதிக்க போயிடலாம்.
கண்டிப்பா.
ஒரு தர நினைச்சு ஒற்றுமையாயிடுச்சு, இல்ல ஒற்றுமையாயிடுச்சு. நாடு தர நினைச்சு புள்ள கட்டள கட்டழகி மகமாயி நாடகத்தை பார்க்க வந்தேன் குங்கும பட்டழகி. ஒரு தரம் நினைச்சு ஒற்றுமையே ஆயிடுச்சு, இல்ல ஒற்றுமையே ஆயிடுச்சு. நாடு திறந்துடுச்சு புள்ள கட்டள கட்டழகி. இந்த நாடகத்தை பார்க்க வந்த குங்கும பொட்டழகி.
நானே ரெண்டு இருக்கு கட்டண கட்டழகி, இங்கே நாடகத்தை பார்க்க வந்த குங்கும பொட்டழகி.
பின்னால போகாதீங்க, பின்னால போகாதீங்க, கையை விட்டு ஆட்டாதீங்க.
ஏய், என்ன கையை விட்டாட்ட?
ஏன் தப்பா நினைக்காதீங்க.
சரி, எங்க எங்க?
முந்தா நாள் நாடகமாமா? முந்தா நாடகம் எங்கே நாடகம்? மதுரை பெரிய பக்கம் நாடகம் ஐயா.
சரி, வள்ளி திருமணம்.
நாடகம் வள்ளி திரும்ப நாடகம். இன்னைக்கு அது கலையரங்கம்.
ஆ
முந்தா நாள் போனவ கீத்து கொட்டகை ஐயா.
கீர்த்தி கொட்டகை.
சரியான கூட்டம் ஐயா.
சரி, ஆ சரி, என்னாச்சு?
இப்படி பின்னாடி ஒண்ணுக்கு போக முடியல, அப்படி ரெண்டுக்கு போக முடியல. அந்த நேரம் பாரியா டான்ஸ்கார பள்ளிக்கு ஒண்ணுக்கு வந்துருச்சு, ஒண்ணுக்கு வந்துருச்சு.
ஒண்ணுக்கு. சரி, ஆ நல்ல மனுஷன் நீ.
ஏன் அண்ணன் பொன்ராச்சனே ஒண்ணுக்கு வந்துருச்சுனே. நல்ல மனுஷன் நான் இல்லையா?
என்ன கேட்கிறா புள்ளை, எங்கிட்டே போறது அப்படிங்க.
சரி. ஆ.
பாரு மாமா, அங்கிட்டும் போக முடியல, அங்கிட்டும் போக முடியல.
இங்கிட்டு போக முடியல, அங்கிட்டு போக முடியல.
கூட்டம் அந்த அளவுக்கு சுத்தி நின்றுட்டாங்க கூட்டம்.
சரி.
எனக்கு சரியான யோசனை வந்துச்சியா.
ஆ.
உள்ள பாரு சோடா பாட்டில் கிரேட் வச்சிருந்தாங்க.
Soda bottle, soda bottle.
soda bottle அதுல பாரு எம்பிட்டு பேட்டை கொண்டு போய் கொடுத்து போட்டு இதுல அடிச்சு வை, காலையில போகும்போது தூக்கி ஊத்திட்டு போயிடலாம்.
ஆ. சரி. எது சோடா பாட்டில்?
சோடா பாட்டில் இதுல அடிச்சு வைத்த காலையில போகும்போது தூக்கி ஊத்திட்டு போயிடலாம் அப்படின்னு ஐயா.
சரி. ஆ. சரி.
அந்த லூசு அடிச்சு கொண்டு ஓரமா கொண்டு வைக்க கூடாதா?
ஆ.
பாரு பக்கத்துல கொண்டு வைக்க.
எங்க?
யாரு சோடா பாட்டில் கிரேடு பக்கத்துலயே.
சரி.
அந்த பிள்ளைக்கு யோசனையே பாரு, சும்மா வச்சா யாரும் தட்டி விட்டுருவா, கீழே கொட்டி போயிருமா அப்படின்ட்டு பக்கத்துல சோடா முடி ஒன்று எடுக்க மூடி எடுத்து ஒரே அடியா பாட்டில் லாக் ஆயிக்குச்சு.
எப்படி? சரி. ஆ. லாக் ஆயிடுச்சு. சரி.
மறுபடியும் அந்த பிள்ளை கொண்டு போய் சோடா பாட்டில் கிரேடு கொண்டு வைக்க.
வைக்க.
ஆமா வைக்க.
ஆ.
அன்னைக்கு பாரு மணி 3 மணி ஆகி போச்சியா, மணி 4 ஆயிருச்சு.
3 மணி. 4.
கரெக்டா வேட வெளியிற ஒரு சமயம் ஐயா.
சரி.
பாரு அன்னைக்கு இங்க தொண்டைக்காருக்கு பெட்டி கட்டி போச்சு, தொண்டை கட்டி போச்சியா.
கட்டி போச்சு. தொண்டை கட்டி போச்சு.
அன்னைக்கு பாரு, அன்னைக்கு பெட்டிக்கார் இவர் இல்லையா, அன்னைக்கு வந்த பெட்டிக்கார் நல்ல மனுஷன் அருண், அருண்யா பட்டமுறை.
ஆ. ஆ.
அன்னைக்கு வந்த பெட்டிக்காருக்கு தொண்டை கட்டி போச்சு.
சரி.
வேட வெள்ளாரு எப்படி சம்பா மகா தேவா அப்படிங்க.
ஆ. சரி.
பெட்டிக்காருக்கு பின்பாடு பாட முடியல, தொண்டை கட்டி போச்சு.
பாட முடியல.
வேமானிக்கார தம்பி பொன்ராச்சு உள்ள அந்த ஒரு சோடா ஒன்று கொண்டுட்டு வாடா அப்படிங்க.
ஆ. உங்களை பார்த்து கேட்கிறாரு.
என்ன பார்த்து கேட்கிறாரு ஐயா.
ஆ.
நான் பாரு பாச்சு 2 சோடா ஓப்பன் பண்ணேன், 2 சோடா.
2 சோடா. ஆ.
அந்த 2 சோடா நல்லா கேஸ் அடிச்சுவோமா.
கேஸ் அடிச்சு
மூணாவது சோடா ஓப்பன் கொண்டு அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தேன் பாரு, சுத்தமா கேஸ்ல சோடா கேஸே வரல.
கொடுத்தீங்க. கேஸே வரல.
கொண்டு போய் கொடுத்துட்டு ஐயா, கொண்டு போய் கொடுத்தேன்னு வேமா என்ன சொல்றாரு, அதை குடிச்சிட்டு வாக்காளி உப்பு சோடா இப்படிதான்டா இருக்கணும் அப்படின்னு ஏட்டுக்கு அவர் சொல்லு.
ஆ. எப்படி? அருமையா. ஆ.
வேமா டான்ஸ் கரப்பில இருந்து ஏமான்னு கேட்குது, என்ன பொன்ராச்சனே இப்ப என்ன கொண்டு போனி அப்படின்னு.
ஆ. என்ன?
இல்ல பெட்டிக்காரருக்கு தொண்டை கட்டி போச்சு, ஒரு சோடா ஒன்று கொண்டு போய் கேட்டாரு, சோடா கொண்டு போய் கொடுக்க போறோமா பொண்ணு.
சரி. ஆ. சோடா கொண்டு போய்.
அண்ணா இது சோடா இல்லைன்னே, நான் அடிச்சு வச்சிருந்த மூத்திரம்னு சொன்னேன். அந்த பிள்ளை அப்ப என்கிட்ட சொல்லவே இல்லையா.
சரி.
பெட்டிக்காரனுக்கு தெரியல, அந்த அளவுக்கு அவர் போதையில இருக்காருயா.
தெரியல. போத. ஆ.
எப்படி சோடா இப்படி தாண்டா இருக்கணும், அதே மாதிரி இன்னொரு சோடா அவனை கொண்டுட்டு வாடா அப்படிங்க.
ஆ. மறுபடியும்.
மறுபடியும் கேட்கிறாருயா.
ஆ.
அந்த பிள்ளைக்கு மூத்திரம் அப்பப்போ வரும்னு எனக்கா தெரியும். அதனால அவசரப்பட்டு யாரும் முன்னாடி போகாதீங்க, கதவு முன்னாடி நான் உட்காந்து போய் தண்ணி கேட்டாலும் என்னை வந்து கேட்டு கேட்டு குடிங்க. நீங்க கூட அந்த தண்ணியா இல்லையா, குடிக்கிற தண்ணியா என்னை கேட்டு வந்து குடிங்க.
ஆமா.
பின்னால போகாதீங்க, கையை வெட்டி ஆட்டாதீங்க.
பின்னாடி போகாதீங்க, கையை விட்டு ஆட்டாதீங்க.
பின்னாடி போகாதீங்க, கையை வெட்டி ஆட்டாதீங்க. நாடு தர நடிச்ச புள்ள கட்டளை கட்டழகி, இந்த நாடகத்தை பார்க்க வந்த குங்கும முட்டழகி.
நடேச கட்டண கட்டழகி, இங்கு நாடகத்தை பார்க்க வந்த குங்கும பொட்டழகி.
மேடை போட்டு லைட்டு போட்டு அதுக்கு ஏத்த நடிகர் போட்டு,
மேடம்
மேடை போட்டு லைட்டு போட்டு அதுக்கு ஏத்த நடிகர் போட்டு,
மேடை போட்டு லைட்டு போட்டு அடுக்க ஏத்த நடிகர் போட்டு
மேடை போட்டு லைட்டு போட்டு அதுக்கு ஏத்த நடிகர் போட்டு, நாடு தர நடிச்ச புள்ள கட்டளை கட்டழகி, இந்த நாடகத்தை பார்க்க வந்த குங்கும பொட்டழகி.
நடேசலிக்கவனே கட்டளை கட்டழகி, இங்கு நாடகத்தை பார்க்க வந்த குங்கும பொட்டழகி.
பின்னால போகாதீங்க, பின்னால போகாதீங்க, காலை வெட்டி ஆட்டாதீங்க.
மாப்பிள்ள
என்ன மாமா கீத்து இந்த நடந்து மேட்டுவோம், அப்படிப்பட்ட மேட்டுவோமா?
சரி.
அன்னைக்கு வழி திரும்ப நடந்த ஐயா மணி கரெக்டா பாரு, மணி 3 மணி ஆயிப்போச்சு. வாடா அப்பா தம்பி, ஒரே ஆளை கல்யாணம் மாத்தி எந்த கல்யாணம் சரக்கு சண்டாளா நீ குடிச்சிட்டு போதில் எனக்கு குடிக்கிற குடிக்கிற போதை ஏற மாட்டேங்குதுடா. அப்படி நம்ம ஊரை பயந்து பயந்து ஆடிட்டு உட்காந்துருக்கோம் அப்படின்னு பாருங்கம்மா.
சரி.
மணி 3 மணி ஆகி போச்சு.
3 மணி.
கரெக்டா நாரதில் வெளில ஐயா. லாரி இருந்தாலும் ஊருக்காரங்க ரெண்டு வந்துட்டாங்க.
என்ன சொன்னாங்க?
எப்படி மதுரைக்காரங்களுக்கு சொல்லியா கொடுக்கணும்? என்ன கேட்கிறாரு? வாக்காளி யாரா நாடகம் ஏசுண்டு என்ன பப்பு நடிச்சு போட்டு ஆனா போதுமா? எப்ப நாரதில் வெளில வருவேன், நாரதில் எப்ப வெளில வருவேன் அப்படின்னு என்கிட்ட ரொம்ப கேட்கிறாங்க.
நாரதரு. சரி.
அண்ணா கோச்சிக்காதீங்க, இப்போதான் நாரதில் உள்ள சந்தனத்தை பூசிட்டு இருக்கிறாரு, அடுத்து வெளில வந்துட்டு வரனே அப்படிங்கய்யா.
சந்தானத்தை. சரி.
அன்னைக்கு இங்க பாரு ஊர்ல சாப்பாடுனா சரியான சாப்பாடியா.
சரியான சாப்பாடு.
இன்னைக்கு எப்படிப்பட்ட சாப்பாடு சாப்பிட்டான்? நல்லா ஆட்டுக்கறி, கோழிக்கறி, கோழி முட்டை, கோழி கொட்டை,
ஏய், கோழி கேட்கிறோம், சோழி முட்டை.
கோழி முட்டையா, அப்படிப்பட்ட சாப்பாடு அன்னைக்கு சாப்பிட்டான்.
சரி.
அண்ணனுக்கு வந்து சாம்பார் ரசம் கூட்டு அருமையான சாப்பாடியா. தானத்தில் சிறந்ததா என்ன தானமனே அன்னதானம் பசி நிதானம் இருக்கணும்.
அன்னதானம்.
நிதானம் இருந்தானே போய் அன்னதானத்தை போய் உட்காந்து தெம்பா சாப்பிட முடியும். அந்த மாதிரி சாப்பாடு அன்னைக்கு போட்டாங்க. அன்னைக்கு போட்ட பூரா கறியா எல்லாம் சாப்பிட்டாங்கய்யா.
கறி. சரி.
அன்னைக்கு இங்க பாரு ஸ்ரீபாட்டுக்கு ஒன்றும் வயிறு ஒன்றும் சரியில்லை.
வயிறு.
அன்னைக்கு ஸ்ரீபாட்டு யாரு தெரியுமா தெரியலையா?
யாரு?
எல்லாம் உங்க கம்பெனி ஆளியா?
நம்ம கம்பெனி சொல்ற.
அவங்க அம்பியா அதியா. அன்னைக்கு ஸ்ரீபாட்டு அன்னைக்கு போற அதுக்கு வயிறு ஒன்றும் சரியில்லை.
சரி. மாப்பிள்ள ஸ்கூட்டி அம்பிகாவா?
ஸ்கூட்டி அம்பியா இல்லையா? அந்த அம்பியா ஐயா.
சரி சரி.
அதுக்கு வயிறு ஒன்றும் சரியில்லையா? வேமக்காக தம்பி பொன்ராச்சு, இன்னைக்கு வயிறு ஒண்ணு சரியில்லடா சாமி, அடுத்த சீனுக்கு நான் வெளியில போகணும், என்னடா பண்றது அப்படின்னு கேட்க.
சரியில்லை. சரி.
இன்னைக்கு மாதிரியே பாரு ரெண்டு மாலை வந்து உள்ள கொண்டு வந்தாங்க ஐயா.
2 மாலை.
ரெண்டு மாலையிலும் பாரு வாழை மட்டும் சுத்தி இருக்க, வாழை மட்டை சுத்தி இருக்க.
சரி. வாழை மட்டை.
அந்த வாழை மட்டை கொண்டு போய் கொடுத்து போட்டு இதுல பேண்டு போய் காலைல போகும்போது தூக்கி போட்டு போயிடலாம்.
கொடுத்து விட்டு என்ன என்ன மாப்பிள்ள இந்த வேலை தான் செய்வியா?
அந்த வேலை நீ செய்வியா? அவசரத்துக்கு வேற வழி இல்லையா?
சரி.
அன்னைக்கு அதானே இருந்துச்சு. இதுல பேண்டு ஒரு உதவிதான் நம்ம பண்ண முடியும். இதுல பேண்டு வை காலைல போகும்போது தூக்கி போட்டு போயிடலாம் அப்படின்ட்டு ஐயா.
சரி. தூக்கி போட்டு
அந்த லூசு கொண்டு போய் ஓரமா கொண்டு வைக்க கூடாதா? பாரு பக்கத்துல போய் நாரதர் சந்தன பூசு.
பூச.
ஊருக்காரங்க ரெண்டு வந்துட்டாங்க. ஏய் வாக்காளி எப்ப பப்பு நச்சு போட்டு விடிய விடிய ஆடி இருக்கிறீங்க, எப்ப நாரதர் வெளில வருவீங்க அப்படின்னோடனே நாரதர் சந்தன பூசிக்காரு.
நாரதரு. சரி.
அடுத்து வந்து வரேன் அப்படிங்க. ஏன்னா நாரதர் மட்டுமா சந்தனத்தை பூசுவேன், நாங்களும் உள்ள போய் சந்தனத்தை பூசுவோம் அப்படிங்க.
பூசண.
அவங்களும் உள்ள போயிட்டாங்க ஐயா.
சரி.
பாரியா நாரதர் பக்கத்துல கிண்ணத்துல சந்தனத்தை பூசி அவர் மேல அப்படி உட்கார்ந்து இருக்கிறாங்க.
சரி.
பிய்ய இருக்குது. அந்த சண்டாலையும் ரெண்டு பேரும் போதேன்.
சரி.
அது சந்தனமும் தெரியல பிய்யும் தெரியல.
சரி.
வாக்காளர் ரெண்டு பேரும் மேல மாத்தி மாத்தி அப்பிக்கிறாங்க.
மாத்தி மாத்தி.
அதுல ஒருத்தன் சொல்றான் பாரு, ஏ பங்காளி நாடகரிங்க சந்தனத்துல கருவேப்பிலையும் கொத்தமல்லி போட்டுருவாங்க உள்ள இருக்கியா?
தாழ்த்திருக்கிறாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
சரி.
நாத்தம்னா நாத்தம் சரியான நாத்தம் ஐயா.
ஆ
பார்க்க உள்ள உட்கார முடியல. 3 மணிக்கு உள்ள இருந்து வெளில போனா வந்தேன். அதுக்கப்புறம் 6 மணிக்கு உள்ளே வந்தேன். அந்த மேடை போட்டு இந்த மாதிரி லைட்லயே போக்கஸ் ஆயிட்டு இவங்க வந்து நிக்கிறாங்க.
பாக்ஸ் லைட்டு
அப்படியே இந்த போக்கஸ் லைட் இருக்கு அண்ணனுக்கு விளவடையா விழுகுதியா, கொண்டு மேல வேர்வை அப்படியே வடவடியா கொட்டி விழுகுது.
என்னது வேர்த்து. சரி.
என்னடா போட்டு அப்படின்னு இதான் போனா போயிட்டு போனு அதெல்லாம் சொல்லிட்டு அவசரம் போட்டு யாரும் பின்னாடி போகாதீங்க, பின்னால போகாதீங்க, காலை விட்டு ஆட்டாதீங்க,
ஆ பின்னாடி போகாதீங்க, காலை விட்டு ஆட்டாதீங்க,
பின்னால போகாதீங்க, காலை விட்டு ஆட்டாதீங்க. நாடு திறந்துருச்சு போல கட்டளை கட்டழகி, இந்த நாடு பார்க்க வந்த குங்கும பொட்டழகி.
நாடே செழிக்க வேணே கட்டளை கட்டளைக்கு இங்கு நரகத்தை பார்க்க வந்த குங்கும பொட்டலைக்கு.
ஒரு திறந்துருச்சு நல்ல ஒட்டு மையே ஆயிடுச்சு, நல்ல ஒட்டு மையே ஆயிடுச்சு. நாடு திறந்துருச்சு புள்ள கட்டளை கட்டழகி, இந்த நாடகத்தை பார்க்க வந்தேன் குங்கும பொட்டழகி. இருந்தாலும் பரவாயில்லாமா, இன்னைக்கு நடக்கக்கூடிய நாடகம் ரொம்ப பெரிய நாடகம்.
ஆமா, கண்டிப்பா உண்மை.
நம்ம பேசினா பேசிட்டே இருக்கலாம், பாடல படிச்சுட்டே இருக்கலாம். இருந்தாலும் பரவாயில்ல ஐயா, நான் ஒரு கல்யாணம் பண்ணேன்.
ஆ ஏய், உன் முகருக்கு 400 கல்யாணமா?
நானும் ஐயா, நான் ஒரு கல்யாணம் பண்ணேன் ஐயா.
ஆ நீ ஒரு கல்யாணமா?
ஒரு கல்யாணமே அதே நான் ஒரு கல்யாணம் பண்ணேன்.
சரி. நீங்க ஒரு கல்யாணம்.
நான் ஒரு கல்யாணம் பண்ணையா.
சரி.
கல்யாணம் பண்ணி பாருமாமா, வீட்டுல இருந்த 3 மாசம் வீட்டுல இருந்தேன் ஐயா.
ஆ 3 மாசம் வீட்டுல.
3 மாசம் வீட்டுல இருந்தேன்.
சரி.
ஏன்னு கேளு, ஏன்னா என் பொண்டாட்டி இந்த யோகம் அப்படிப்பட்ட யோகம்.
ஆ யோகா.
எப்படி பாத்துக்க, ஆடு மேல ஆடு ஏறுது, மாடு மேல மாடு ஏறுது, கோழி மேல கோழி ஏறுது.
ஆ ஆ என்ன? ஏய்,
இல்லையா, அந்த அளவுக்கு சொத்து, ஆட்டு பண்ண கோழி பண்ண மாட்டு பண்ண அந்த அளவுக்கு சொத்து ஏறிக்கிட்டு இருக்குது மாமா.
சொத்து. சரி. ஆ சந்தோஷம்.
எனக்கு ஒண்ணு தாங்க முடியல சந்தோஷம். இந்த அளவுக்கு நமக்கு வருமானம் நிறைய வந்துருக்குது, நம்மளும் வெளிநாடு போய் சம்பாரிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த ஆசையில போய் நானும் வெளிநாடு போயிட்டேன் ஐயா.
ஆ கண்டிப்பா. சரி.
வெளிநாடு போய் விட்டு எனக்கு என் பொண்டாட்டி யோகம், அப்படிப்பட்ட யோகம் அப்படின்னு வெளிநாடு போய்விட்டு என் பொண்டாட்டிக்கு 2 வருஷம் கழிச்சு போன் பண்றேன்.
போயிட்டு யோகா. ஆ சரி. ஆ எத்தனை வருஷம்?
அடி அடி எப்படி இருக்கிறேன்? 2 வருஷம் கழிச்சு போன 3ஆம் மாசத்தே போயிட்டேன் ஐயா.
2 வருஷம். சரி.
போன பண்ணல, அப்போதைக்கு செல்போன் இல்ல, இப்பதான் வந்துச்சு.
ஆ ஆ சரி.
போன பண்ணிட்டு அடியே எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறியா, நல்லபடியா சாப்பிட்டியா, நல்லபடியா தூங்குறியா அப்படின்னு கேட்டையா.
ஆ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? தூங்குறியா? சரி.
என் பொண்டாட்டி எல்லாத்துக்கும் நல்லபடியா பதில் சொன்னான்.
ஆ பதிலு.
அதான் சொன்னால, இருந்தாலும் பரவாயில்ல, நாளை கழிச்சு நான் ஊருக்கு வர்றேன், உனக்கு என்னடி வேணும்னு கேட்ட ஐயா.
சரி.
என் பொண்டாட்டி நாளை கழிச்சு நான் ஊருக்கு வரேன்னு சொன்னா மூச்சு விடவே இல்லை.
ஆ
இருந்தாலும் பரவாயில்ல. அப்ப என் பொண்டாட்டி என்ன சொல்றா, நமக்கு ஒரு மயம் பிறந்திருக்கிறேன் நம்மளுக்கு இல்ல, நமக்கு ஒன்னையும் சேர்த்து சொல்றேன், எனக்கு ஐயா எனக்கு ஒரு மயம் பிறந்திருக்கிறேன் பேசு அப்படின்னு சொல்லு.
நம்மளுக்கு. ஆ இல்ல உங்களுக்கு. சரி. ஆ சரி.
எனக்கு ஒரு சந்தேகம் மாமா, வீட்டுல இருந்து 3 மாசம் வீட்டுல இருந்தேன், நமக்கு ஒரு மையம் எப்படி பிறந்திருப்பேன் அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு.
சந்தேகம். 3 மாசம் அப்படின்னா சந்தேகம்.
இருந்தாலும் பரவாயில்லையே, நம்ம புள்ள நம்ம புள்ளாட்டி குறி பேசலாம் அப்படிங்கும்போது என் மகன் பேசுறேன்.
சரி. நம்ம பிள்ளை. ஆ சரி.
எப்ப நல்லா இருக்கிறீங்களா, நல்லபடியா சாப்பிட்டீங்களா, நல்லபடியா தூங்குறீங்களா, எப்ப ஊருக்கு வரீங்க அப்படின்னு கேட்கிறா ஐயா. அப்படி இப்ப பொண்டாட்டிக்கு இருக்காங்கிற என் மகன் கேட்கிறேன். அப்படி இந்த மாதிரி நாளை கழிச்சு உன ஊருக்கு வரண்டா, உனக்கு என்னடா வேணும் கேட்ட ஐயா.
ஆ மாப்பிள்ள, என் மையன் என்ன கேட்பாங்க?
உன் மகன் வந்து என்ன கேட்பேன்?
அப்பா அப்பா ஒரே அம்மாவை பார்த்து சலிச்சிருச்சு, சித்தி ஒண்ணு ரெடி பண்ணி வைப்பாருமே.
அட சண்டாளைகளா, குடும்பத்துல கஞ்சி காய்ச்சலும்னு அலைகிறாங்க முக்காசி பேரு. இல்ல மாமா, அப்படிங்கும் போது வெளிநாட்டுல இருந்து அப்பே வர்றாரு, ஏதோ விளையாட்டு சாமி நிறைய வாங்கிட்டு வர்றாரு அப்படின்னு ஆறுபடிய மாட்டே கேட்டையா. அதுக்கு என் மயன் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், ஏப்பா நீங்க என்ன இருந்தாலும் வாங்கிட்டு வாங்க, எனக்கு தேவையில்லை, ஆனா வரும்போது மட்டும் ரெண்டே ரெண்டு பாய் மட்டும் வாங்கிட்டு அப்படிங்க.
எதுக்குடா மாப்பிள்ள?
ரெண்டே ரெண்டு பாய். அப்படி எனக்கு ஒரு சந்தேகம் ஆகி போச்சியா.
சரி.
அப்ப என் மகிட்ட கேட்கிறேன், ஏன்னா நான் ஊர்ல இருந்து போகும்போது ரெண்டு பாய் வீட்டுல இருந்துச்சு, என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டேன். எப்பா நீங்க போகும்போது ரெண்டு பாய் வீட்டுல இருந்துச்சு, ஒரு பாய் கிழிஞ்சு போச்சு, இருக்கிற ஒரே ஒரு பாய் தான் இருக்குது.
ரெண்டு பையன் கிழிஞ்சு போச்சு, ஒரே பையன், ஒரு பையில
அந்த ஒரு பாயில நான் அம்மா படுத்துக்கிறோம், அந்த ஒரு பாயில நான் அம்மா படுத்துக்கிறேன், யாரும் கோச்சுக்காதீங்க.
நானும் அம்மாவும் படுத்துக்கிறேன். சரி.
சித்தப்பாக்கு பாயிலாம அம்மா மேலே படுத்துருக்கா இருப்பாங்க.
சந்தோஷம்டா.
வாக்காளி அங்கிருந்து கிளம்பினேன் ஐயா, மாசிர போச்சு, இனிமேல் அங்கே வெளிநாடு போவேங்கிற போக வெளியா அதான் போனாலும் போயிட்டு போய் விட்டுட்டு மாமா.
இனிமேல் இருந்தோம்னு வச்சுக்க போவோமா?
பாரிய பக்கத்து ஊர்ல ரெண்டு நண்பர்கள் ஐயா, ரெண்டு நண்பர்கள் பாரு, இணைப்பிரியாரிய நண்பர்கள் ஐயா.
நண்பர்கள், ரெண்டு நண்பர்கள்.
பாரு ரெண்டு பேத்துக்கு சாமி பேரு, எனக்கு அவனுக்கு மாறி, எனக்கு அவனுக்கு மாறினே.
என்ன பேரு? யாருக்கு? சரி.
அதுல பாரு ஒருத்தன் பேரு குஞ்சித போதான், இன்னொருத்தன் பேரு பவடராயன்.
குஞ்சு தபாலம் பாவாடைராயன் சாமி பேரு.
பவட சாமி பேரு சுருக்கமா பாரு குஞ்சித போதான் பவடராயன். அதுல சுருக்கமா கூப்பிடுற பாரு எப்படி குஞ்சு பாவாடை குஞ்சு வேற கூப்பிடுறாங்க.
எப்
அவங்க பாரு மாமா, ஒரே தட்டுலையும் சாப்பிடுறதா, ஒரே பையில போய் படுக்கிறதா, ஒரே பொம்பளைட்ட போய் இட்லி இட்லி சாப்பிடுறதா ஐயா அப்படிலாம் இருந்திருக்கிறாங்க.
சாப்பிட்றத படுக்கிறத போய் சரி.
அப்படியே போன மனுஷன் நல்லா இருந்தாங்க. அவங்க சூழ்நிலை பாரு ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க.
பிரிஞ்சிட்டாங்க.
பிரிஞ்சுட்டாங்க. 2 வருஷம் கழிச்சு அவங்க சந்திக்கிறாங்க. எப்படி சந்திக்கிறாங்க?
எப்படி?
அடா குஞ்சு நீ தண்ணி போட்டு மல்லாக்க படுற அப்பா, இன்னும் கட்டி கூட என் காசு போட்டு வாங்கி தர்றேன்.
பாவாடை
அடா குஞ்சு, அட பாவாடை அப்படிங்க ரெண்டு சந்திக்கிறாங்க.
பாவாடை. சரி. சந்திக்கிறாங்க.
அதுக்கு பாவாடையை பத்தி குஞ்சு கேட்க, குஞ்சு குஞ்சு நம்ம சந்திச்சு ரொம்ப நாள் ஆகி போயிருச்சு.
எப்படி? குஞ்சு குஞ்சு சந்திச்சிருச்சு.
சந்திச்சிருச்சா? நம்ம சந்திச்சு ரொம்ப நாள் ஆகி போயிருச்சு. இன்னைக்கு ரெண்டு ரெண்டு சினிமா பார்க்க போறோம் அப்படிங்கும் போது பாரு பாவாடை சரின்றுச்சியா.
சரி.
சினிமா பார்க்க போறதுக்கு பாவாடை சரின்றுச்சு.
பாவாடை சரி.
வேகமா குஞ்சும் பாவாடை சினிமா பார்க்க சைக்கிள்ல போறாங்க. சைக்கிள்ல போயிருக்கும் போது பார்வாமா எகுத்த மாதிரி ஒரு லாரி ஒண்ணு வர, லாரியில கொண்டு போய் சைக்கிள் அப்படியே கொடுக்க ரெண்டு ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க ஐயா.
லாரி சைக்கிள்ல ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க.
அங்கிட்டு கிடக்கிற குஞ்சித பாதம், இங்கிட்டு கிடக்கிற பாவாடாரே.
குஞ்சு தபாலம் பாவாடையன்
அந்த நேரத்துல நம்ம தாய்மார் பாரு, யாரு பத்த பிள்ளை தெரியல, இப்படி அடிபட்டு கிடக்குறானே. வேகமா அங்கிட்டு கிடக்க குஞ்சித பாதம் அவனை தூக்க போறாங்க.
குஞ்சு தபாலம் தூக்க போறாங்க.
அதுக்கு என்ன சொல்றேன், நல்ல மனுஷன், அம்மா என்னை பத்தி கவலைப்படாதீங்க, நான் செத்தாலும் பரவாயில்ல, என் உடம்புல எவ்வளவு ரத்தம் போனா போயிட்டு போகுது, முதல்ல பாவாடையை பிடிச்சி தூக்கு.
யாரு பாவாடை?
நண்பன் ஐயா, நண்பன் பேரு பாவாடைராயன், பாவாடை பிடிச்சி தூக்கும் அப்படிங்க.
நண்பன. சரி.
அதுக்கு அவங்க சும்மா இருந்தாங்களா?
எப்படி?
இருக்கிற சொல்லியா கொடுக்கணும்.
ம்.
ஆனா சாண்டியா குடிக்க தூய்மையா குடிக்கி உங்களை இல்லையா அவனே திட்டுறது.
டேய், யாரை பார்த்துக்கிட்டு? சரி.
அப்படிங்கும் போது அம்மா தப்பா நினைக்காதீங்க, என் நண்பன் பேரு பாவலரையன், அதான் அவனை தூக்க சொல்றான் அப்படிங்க. வேமா அவனை தூக்குப்பா என்ன சொல்றேன், தூக்கிட்டாங்க ஐயா. வேமா இங்கிருந்து உள்ள அவனை தூக்க போற அவன் என்ன சொல்றேன், எல்லாம் பாவலரையன்.
என்ன சொல்ற?
ஏம்மா என்னை பத்தி கவலைப்படாதம்மா, நான் செத்தாலும் பரவாயில்ல, முதல்ல என் குஞ்சப்படி தூக்கு அப்படிங்க.
யாரு குஞ்ச?
நண்பன் ஐயா, நண்பன் பேர் குஞ்சித போதான், குஞ்சப்படி தூக்குமா அப்படின்னு சொன்னே.
நண்பன். சரி.
அவங்களால பாரு அன்னைக்கு அடி ஒரே அடி அந்த இடத்துல வேகமா அன்னைக்கு ஆஸ்பத்திரி கூட்டி போயிட்டாங்க.
அடிதடி. சரி.
அவங்க நேரத்தை பூரா அன்னைக்கு பெட்டு ஒரே ஒரு பெட்டு தான், ஒரே பெட்டு தான்.
ஒரே பெட்டு.
அந்த பெட்டுலையும் பாருமா பாவாடை கீழையும் குஞ்சு மேலேயும் போட்டிருக்காங்க.
அருமடாப்பா.
பெட்டில கூட பாவாடை கீழையும் குஞ்சு மேலேயும் போட்டுக்கிட்டு வேகமா நரசமா வர்றாங்க.
சரி.
தள்ளுங்க தள்ளுங்க என்னாச்சு அப்படின்னு கேட்க, நம்ம ஆக்சிடென்ட் ஆயிட்டோமா அப்படின்னு சொல்லும் போது கீழே கிடக்குற யாரு?
சரி.
நண்பன் பாவாடை, மேல கிடக்குற யாரு?
பாவறேன் குஞ்சு.
குஞ்சுதான் பாதம். வேகமா குஞ்சியை பார்த்து குச்சி போட்டு அவன் என்ன சொல்றேன், நல்ல மனுஷன், மேடம் என்னை பத்தி கவலைப்படாதீங்க, நான் செத்தாலும் பரவாயில்ல, முதல்ல பாவாடை தூக்கி ஊசி போடுங்க.
எப்படி சொல்றேன் யார்? நரசு பாவடையா?
ஆனா நண்பனையா, நண்பன் பேர் பாவாடை இல்லையா, பாவாடை தூக்கி ஊசி போடுங்க அப்படின்னு சொன்னா அவன் என்ன சொல்றாங்க, நீ கம்முனு கிடைக்க வசிச்சு போடுக்கல பையன் கம்முனு கிடந்துட்ட ஐயா.
சரி. சரி.
அதனால அன்னைக்கு ஆஸ்தில ஒரு அடிக்கடி ஒரே பிரச்சனை. இன்னைக்கு நடக்கக்கூடிய நாடகம் என்ன நாடகமா சொல்லிடணுமா இல்லையா?
என்ன நடக்கும்?
சொல்லிடுவோம். Hello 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 Sethupathi ராமநாடா,
ஏய்
சேதுபதி ராமநாடா, சேதுபதி ராமநாடா,
ஏய்
ஏ ராமநாடா ராமநாடா ராமநாடா, ஏய்
ஏய்
சேதுபதி பெற்றெடுத்தே,
ஏய் ஏய்
சேதுபதி பெற்றெடுத்தே, சேதுபதி பெற்றெடுத்தே, சிந்தாள வெள்ளச்சாமி சில்ல மகே வாரேனையா வாரேனையா வாரேனையா.
சேதுபதி பெற்றெடுத்த, சேதுபதி பெற்றெடுத்த எனது செல்ல மகன் வெள்ளைச்சாமி வாரே நடாம் வாரே நடாம் வாரே நடாம்.
ஆட்டத்தில் சிங்கமோடா,
ஏய்
ஆட்டத்தில சிங்கமோடா, வேட்டையிலே வீரனடா, கித்தி கல்ல மகே சண்டாள வெள்ளச்சாமி வாரேனையா வாரேனையா வாரேனையா.
ஆட்டத்தில சிங்கமடா, நான் ஆட்டத்தில சிங்கமடா, ஆட்டத்தில சிங்கமடா, அழகு துர வெள்ளச்சாமி வாரே நடாம் வாரே நடாம் வாரே நடாம்.
கௌதாரி குரலுத்தி
டேய்
நான் கௌதாரி குரலுத்தி, கௌதாரி குரலுத்தி, தங்கித்து கல்ல மகன் சண்டாள வெள்ளச்சாமி வாரேனையா வாரேனையா வாரேனையா.
கௌதாரி கூடெடுத்து, கௌதாரி கூடெடுத்து செல்ல மக வெள்ளைச்சாமி வாரே நடாம் வாரே நடாம் வாரே நடாம்.
அம்மா மதுரக்கடே அந்த நான்
சந்தனம்மா சந்தனம்மா
சந்தேனமா மானா மதுரை அண்ணா சேவல்
மதுரை காடு அம்மம்மா சந்தனம்மா சந்தனம்மா மானா மதுரை அண்ணனுக்கு சேவல் கட்டா சேவல் கட்டா சிங்கமாடா சிங்கமாடா அங்கே ஆட்டத்திலே ஆட்டத்திலே சிங்கமாடா சிங்கமாடா அழகு தூர வெள்ளச்சாமி வாரே நடா கல்லநடா கல்லநடா தெக்கி தித்தா தெக்கி கல்லநடா கல்லநடா செங்காட்டு அண்ணா வீரநடா
கவுதாரி கவுதாரி கூடெடுத்தி கூடெடுத்தி நல்ல மகே சண்டாலே வாரே.
கூட எடுத்து கூட விட்டு அந்த கௌதாரி கௌதாரி கூட எடுத்து கூட எடுத்து மய அடடா வாரே நடா.
கூடெடுத்தி கூடெடுத்தி அப்படியே உட்கார் சாமி. இன்னைக்கு அந்த நாடகம் இல்லை, இன்னைக்கு அந்த நாடகம் இல்லை, இன்னைக்கு அந்த நாடகம் வைக்கணும்லாங்க.
அப்புறம் என்ன நாடகம்?
இன்னைக்கு அந்த நாடகம் வைக்கணும்லாக்கியா?
சரி, வெள்ளையம்மா.
இன்னைக்கு வெள்ளையம்மா கிடைக்கல, அதெல்லாம் அந்த நாடகம் இல்லையா?
அப்புறம் என்ன நாடகம்?
அன்னைக்கு நடக்கக்கூடிய நாடகம் என்ன நாடகம்? எந்த ஊரு எந்த தேசம், எந்த ஊரு எந்த தேசம், என் ஐயாவே அங்கிருந்து இங்க வந்தா.
எந்த ஊரு எந்த தேசம்? அது எந்த ஊரு எந்த தேசம்? என் ஐயா நீ எனக்கு ஐயா சொல்ல வேணும்.
எந்த ஊரு எந்த தேசம், எந்த ஊரு எந்த தேசம், என் ஐயாவே அங்கிருந்து இங்க வந்தா.
எந்த ஊரு எந்த தேசம்? அடி எந்த ஊரு எந்த தேசம்? என் ஐயா நீ எனக்கு ஐயா சொல்ல வேணும். அடி எனக்கு ஐயா சொல்ல வேணும்.
ஜெய் ஜெய்.
எனக்கு ஐயா சொல்ல வேணும். என் ஐயா நீ எந்த ஊரு எந்த தேசம்?
இது நாடகம் இல்லையா?
என்ன நாடகம்?
சித்திரவழி நாடகம். ஒருத்தன் முட்டிட்டு இன்னொருத்தன் கூட்டி போறது.
சரி, அப்புறம்
இன்னைக்கு அந்த நாடகம் இல்லையா? இன்னைக்கு அது வைக்கணும்னாங்க. இன்னைக்கு அந்த நாடகம் வைக்கல.
சரி, என்ன நாடகம்?
ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய நாடகம் தொட்டியத்து தம்பி சின்னி சின்னி தம்பி சின்னி, இங்க துறை மகனே ஓடி வரா தம்பி தம்பி.
அங்கே தொட்டியத்து தம்பி சின்ன சின்ன தம்பி சின்ன, அங்கே துறை மகனே ஓடி வட தம்பி சின்ன.
ஓட்டம் பேரு நடையான் தம்பி தம்பி சின்னி, என் கண்மணியே ஓடி வாடா தம்பி சின்னி.
அங்கே ஓட்டம் பேரு நடையா சின்ன தம்பி சின்ன, நீங்க ஒட்டிங்க ஓடி வட தம்பி தம்பி.
மலையாளம் அந்த மலையாளம் அந்த மலையாளம் தேசம் விட்டு தம்பி தம்பி சின்னி, என் மன்னவனே ஓடி வர தம்பி சின்னு.
அங்கே மலையாளம் தேச விட்டு சின்ன தம்பி சின்ன நீ மன்னவனே ஓடி வாடா தம்பி தம்பி.
அங்கே கம்பளத்தில், அந்த கம்பளத்தில், அந்த கம்பளத்தில் பிறந்தவனா தம்பி அந்த சின்ன என் கண்மணியே ஓடி வர தம்பி சின்ன. நீங்க தட்டினா வருகிறேன், என்ன உள்ள போகணுமா இல்லையா? போயிருவோமா? மானருகே மயிலருகே மாடப்பூரா குஞ்சலுகே ஆறழுக குளமழுகே
ஆடலுக குளமழுக
ஆனகுடி சேந்தழுகே
ஆடகுலே சேந்தலிக.
தேடி வந்தே. மாமா இல்ல செத்தனுக்கு போறதேன் அலௌன்ஸ் பண்ணுவாங்க.
சரி.
ஆனா அந்த பொன்ராஜ் மட்டும் போற ஊருக்கு போறான், போற மேடையிலே என் சாவுக்கு நானே அலௌன்ஸ் பண்ணிக்கிறேன்.
பொன்ராஜ் சரி, மேடையில நீ எப்படி
எப்படி கேளு? பொன்ராஜை தேடி வந்த சனங்கள் எல்லாம்
பொன்ராசி தேடி வந்த சனங்கள் எல்லாம்
நாளைக்கு காலையில கள்ளக்காம்பட்டியிலே தெரு தெருவா நின்னழுகே, தெரு தெருவா நின்னழுகே, தெரு தெருவா நின்னழுகே.
கள்ளக்கம்பட்டியில தெரு தெருவ நின்னலிக, தெரு தெருவ நின்னலிக, தெரு தெருவ நின்னலிக.
ஏ ஆக்காட்டி ஆக்காட்டி
நீ ஆக்கெட் போ, நான் வச்சுக்கிறேன்.
நீ எங்கெங்க முட்டையிட்டே, எங்கெங்க முட்டையிட்டே, எங்கெங்க முட்டையிட்டே. நான் கல்லே தெளிச்சி கருமலையில் முட்டையிட்டே, கருமலையில் முட்டையிட்டே, கருமலையில் முட்டையிட்டே. நான் இட்டது 4 முட்டை, பொரிச்சது 3 குஞ்சி. ஐயனா இட்டது 4 முட்டை, பொரிச்சது 3 குஞ்சு. அந்த 3 குஞ்சிலே மூத்த குஞ்சை கீரை தேடி 3 முளை சுத்தி வந்தேன், நடு குஞ்சு கீரை தேடி 4 முளை சுத்தி வந்தேன். அந்த இளைய குஞ்சு கீரை தேட போகையிலே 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 அந்த காணாங்கொரத்தி மகே, அந்த காணா கொரத்தி மகே, அந்த காணாங்கொரத்தி மகே என்ன கண்டிருந்து கண்டி போட்டா, கண்டிருந்து கண்டி போட்டா, கண்டிருந்து கண்ணி போட்டா. ஏ காலிரண்டு கண்ணுக்குள்ளே ரெக்க ரெண்டு மரடிக்கே, ஏ காலிரண்டு கண்ணுக்குள்ளே ரெக்க ரெண்டு மரடிக்கே. நான் பெத்தே மக்கா, நான் அழுத கண்ணீர் ஆறா பெரிய யானை குளிப்பாட்டே, ஏரி பெரிய எருது குளிப்பாட்டே, குளமா பெரிய குதிரை குளிப்பாட்டே, அந்த பள்ளம் பெரிய இந்த வண்ணி குளிப்பாட்டே. நான் பெத்தே மக்கா, நான் பெத்தே மக்கா, உங்களை பாதியில விட்டு இப்போ நான் பரலோகம் போறோனே போறோனே போறோனே. எனக்கு குருவியனை இறங்கி எல்ல கூடாது, கத்தும் குருவியனை கதறி எல்ல கூடாது, எலை குருவியனை இறங்கி எல்ல கூடாது, கத்தும் குருவியனை கதறி எல்ல கூடாது. வலையெண்ணே அந்த வலையெண்ணே அந்த வலையென்ன பெருங்கணமா, அதை எருக்க வழிகளும் இருக்குதம்மா.
அந்த வலதன பெரியளவா என் வலதன பெரியளவா,
சின்ன குருவியனை சிலுங்கி எழ கூடாது, குருவியனை நோண்டி எழ கூடாது, சின்ன குருவியனை நோண்டி எழ கூடாது. வலையெண்ணே அந்த வலையெண்ணே அறிவாளா, அதை இருக்க வழிகளும் இருக்குதம்மா.
அந்த வலதனை அறிவாளா என் குருவிகளை வலதனை அறிவாளா.
பழைய வேதனையும் மலையோடு போயிடுச்சு, வாழ்க்கை என்னான்னு போராடி புரிஞ்சிடுச்சு. பழைய வேதனையை மலையோடு போயிடுச்சு, வாழ்க்கை என்னான்னு போராடி புரிஞ்சிடுச்சு. வாங்கே வரைஞ்சிடுவோம் என் குஞ்சுகளை, வாங்கே வரைஞ்சிடுவோம், வாங்கே வரைஞ்சிடுவோம் என் குஞ்சுகளை.